Don't swipe, just think. ஒரு துறவி ஒருத்தர் மலை மேல இருக்கக்கூடிய அவருடைய வீட்டுக்கு தன் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் வாங்கிட்டு எடுத்துட்டு போயிட்டு இருந்தார். அந்த மலை செங்குத்தா இருந்ததுனால அவரால் அந்த சுமையை தூக்கிட்டு நடக்க முடியலையாம். மெதுவா மெதுவா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கீழே வச்சு வச்சு அந்த பையை எடுத்துட்டு போனாராம். அப்படி போயிட்டு இருக்கும் போது ஒரு இடத்துல ஒரு சிறுமி ஒரு பையனை தோல்ல தாங்கிக்கிட்டு வேக வேகமா பாட்டு பாடிட்டு சந்தோஷமா மலை மேல ஏறிட்டு இருந்தாளாம். அந்த சிறுமியை பார்த்து அந்த துறவி கேட்டாராம், இவ்வளவு வலிமையான என்னாலேயே இந்த ஒரு பையை தூக்கிட்டு ஏற முடியலையே, இந்த பையனை தூக்கிட்டு உன்னால எப்படிம்மா ஏற முடியுது அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை பார்த்து அந்த துறவி கேட்டார். அதுக்கு அந்த சிறுமி அழகா துறவியை பார்த்து சொன்னாங்கன்னா, ஐயா நீங்க தூக்கிட்டு வரத சுமையா நீங்க நினைக்கிறீங்க, ஆனா நான் இதை வந்து சுகமா என் தம்பியை தோல்ல தாங்கிட்டு போறதுனால எனக்கு அது வந்து சுமையா தெரியல அப்படின்னு சொன்னார். அப்பதான் அந்த துறவிக்கு புரிஞ்சுதான், அன்பு எப்பயுமே வந்துட்டு சுமை கிடையாது, சுகம் அப்படின்னு. இதே மாதிரி தான் கணவன் மனைவியும் வாழ்நாள் முழுக்க அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சந்தோஷங்களையும் சங்கடங்களையும் சுகமா நினைச்சாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கை சிறக்கும். நன்றி.